குடும்பத்துக்கே ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி அடுத்த சம்பவத்தை இப்போ வந்து திருப்பி இனியா மூலமாக நடந்தது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனியா ஒரு தவறு செய்வாங்க. அந்த தவறு யார் யாரெல்லாம் பாதிக்கும்னு வந்து பார்த்தா முதல்ல பாக்கியாவை தான் பாதிக்கும். தாம் தூம்னு குதிக்கிறது ஈஸ்வரியும் கோபியுமா இருப்பாங்க. அதே விஷயம் இங்கேயும் நடக்குது. ஆனால் எக்ஸ்ட்ராவாக இப்போ யார் பாதிக்கப்படுறாங்கன்னா செல்வி. அவங்களுக்குமே வந்து ஒரு வாழ்வாதாரத்தையே அழிக்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இதை அவங்க அப்ரோச் பண்ணுறதும் ரொம்ப கிளாஸஸ் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து என் தகுதி என்ன தெரியுமா அப்படின்ட்டு அந்த ஆங்கிளில் தான் வந்து இப்போ கோபி இதை அப்ரோச்சே பண்ணுறாரு. ஸோ முதல்ல எடுத்தோன்னா வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா ஹோட்டலில் போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத, கஃபேல பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டாரு கோபி. கிட்டக்க போயிட்டு வந்து என்ன பண்ணிட்டுருக்க, ஏது பண்ணிட்டுருக்க, வா என் கூட அப்படின்னு கூப்பிடாரு. அங்கிள் அப்படின்னதுக்கு ஏய் நீ அமைதியார், ஒரு வார்த்தை பேசினா மண்டையை பொளந்துருவேன், அமைதியாடுறா அப்படின்னு கத்திட்டு தர தர தரன்னு கையை பிடிச்சி இனியாவை கூப்பிட்டு வந்து காரில் ஏற்றிட்டு உடனே வந்து எதுக்கு இங்கே வந்த, என்ன பொய் சொல்லிட்டு வந்த அப்படின்னா வந்து இல்லை இல்லை என் ஃப்ரெண்டுங்கிறாங்க. ஃப்ரெண்டுனா அப்புறம் ஏன் பொய் சொல்கிற, உன் ஃபோனை கொடு, ஃபோனை அன்லாக் பண்ணி கொடு அப்படின்னா வந்து அவங்க இல்லை இல்லை என்னை சந்தேகப்படாதீங்க டேடி அப்படின்னு உடனே ஒன்று தான் சந்தேகப்படாமல் இருந்தால் தான் தப்பு, உங்கள் அம்மா சொன்ன மாதிரி தலையில் ஆட ஆரம்பிச்சிருவேன் நீங்களாம் கொஞ்சம் விட்டா, அன்லாக் பண்ணி கூட என்ன டென்ஷன் ஆக்காதுன்னு அன்லாக் பண்ணி மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு ஃப்ரெண்டுக்கு தான் இத்தனை I love you அனுப்புவியா, வீட்டுக்கு வா அப்படின்னு வீட்டுக்கு நேராக கிளம்பி போகிறாங்க. அங்கே எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா பாவம் ஹோட்டலுக்கு போகிறாங்களா இல்லையான்னு தெரியல, வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க நல்ல வேலை பாவம் ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. ஆனால் ஹோட்டலுக்கு போய் அவங்க நிம்மதியாக இருக்க விடல. அத்தனை பேருக்கு சமைச்சிட்டு ஹோட்டலுக்கு கிளம்பி போனால் அவங்கள திருப்பி வர சொல்லிட்டாராம் கோபி. அம்மா எங்கே அப்படின்னா அம்மா ஹோட்டலுக்கு போயிருக்காங்களேன்னா அவளை வர சொல்லிட்டேன், நான் வந்துட்டோம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், எல்லாம் இனியாவை பற்றி தான். என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லையா உடம்பு சரியான்னு மாற்றி மாற்றி கோபிக்கு உடம்பு சரியில்லையா இனியா உடம்பு சரியில்லையான்னு கேட்டுட்டு இருக்க. அப்போ பாக்கியா உள்ளே வந்தோடனே பாக்கியா நம்ம பொண்ணு ஒரு விஷயம் பண்ணுறா பாரு அப்படின்னு ஃபோனை காமிக்கிறார். ஃபோனில் ஃபுல்லாக I love you I love யூன்றதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு இவங்க அதிர்ச்சியாகி அப்படியே போய் நிற்க, இவர் நம்ம பொண்ணு லவ் பண்ணுறாருன்னு என்ன லவ் பண்ணுறாளா இவ அப்படின்னு செழியன் கோவப்படுறாரு. செழியன் நீங்களே காதல் கல்யாணம் தான் பண்ணீங்க, அதுவும் பள்ளியிலேருந்து கல்யாணம் லவ் பண்ணீங்க நீங்கள். ஆனால் அந்த பொண்ணை வந்து இப்போ வந்து கோவப்படுறார். உடனே கோவப்பட உடனே வந்து ஈஸ்வரியும் கோவப்பட லவ் பண்ணால் என்ன தப்பு அப்படின்னு எழுத சொல்ல, இது நீ எடுக்கிற படம் இல்லை, ஒரு பொண்ணோட வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. முதல்ல என்ன ஏதுன்னு முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கும் வந்து பேச விடலை. ஈஸ்வரி கியா கியான்னு ஈஸ்வரி கத்தும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப எரிச்சல் வர மாதிரி இருக்குது, ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி வருதாங்கிறதும் சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த சமயத்தில் பாக்கியா அப்படியே நிற்க, யாரை நீ லவ் பண்ணுறது தப்பு இல்லைங்கிறல, யாரை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சா நீ தப்புன்னு சொல்லுடா அப்படிங்கிறாரு கோபி. நேற்றே நம்ம கமெண்ட் செக்ஷனில் பத்மஜா மேம் இன்னும் நிறைய பேர் வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணி ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி செல்வியோட பையனை லவ் பண்ணுறதான் அவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிற சொல்கிறார். நம்ம வீட்டு 10 பாத்திரத்தை தேய்ச்சி கூட்டி பெருக்கிற செல்வியோட பையன் ஆகாஷை லவ் பண்ணுறான்னு இன்னமும் அதிர்ச்சியாக வராங்க எல்லாம். அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்கள்.